ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் வகுப்பு புதிய சமச்சீர் புத்தகம் குடிமியல் பகுதி இரண்டாவது பருவத்தில் மாநில அரசுன்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்துலேருந்து தான் இன்றைக்கி டெஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 25 கேள்வியை கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப சின்ன பாடம், அதனால் இதை தாண்டி கேள்வி எடுக்க முடியவில்லை. இந்த 25 கேள்வியையும் நீங்கள் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய ஸ்கோர் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதே புத்தகத்தில் ஊடகமும் ஜனநாயகம்னு ஒரு பாடம் இருக்கும். ரொம்ப ரொம்ப குட்டியான ஒரு பாடம். அந்த பாடத்தை நாளைக்கு படிச்சுட்டு வந்துடுங்க. இரவு 9 மணிக்கு யூடியூப்பில் டெஸ்ட் நடக்கும். சரி, ஓகே, நம்ம இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? எல்லாரும் தயாராக இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லைவில் வந்து கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. கமெண்ட்னா ஆன்சர் போட மாட்டேன்றீங்க. ஆன்சர் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆன்சர் போடும்போது உங்களுக்குள்ள ஸ்கில்லெல்லாம் நிறைய டெவலப் ஆகும். எல்லாருக்கும் முன்னாடி நம்ம ஆன்சர் போடணும் அப்படிங்கிற ஒரு போட்டி உருவாகும். அப்படி போட்டி உருவாகணும்னா நீங்கள் எல்லாருமே படிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ சைக்காலஜிக்கலாக நிறைய விஷயம் இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து கமெண்ட்டில் அப்படியே போட்டே வாங்க. சரி, ஓகே, நம்ம இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு வினா பாருங்கள். இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டை எது? இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிம்பிளான பாடங்க. கஷ்டமாக கேள்வி இருக்காது, எல்லாமே எளிமையாக தான் இருக்கும். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டை புனித ஜார்ஜ் கோட்டை. எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. இந்த கோட்டையை பற்றி தான் நம்ம 2-3 நாளைக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது ஜவஹர்லால் நேரு வந்து செங்கோட்டையில் கொடியேற்றினார் இல்லையா? அந்த கொடி எங்கே இருக்குது? அந்த கொடி இந்த புனித ஜார்ஜ் கோட்டையில் ஒரு அருங்காட்சியகம் இருக்குது, அங்கே தான் வச்சுருக்காங்க. அந்த கொடி எங்கே நெய்யப்பட்டது? நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஞாபகம் இருக்கா? மறந்துருச்சா? அப்படியே கமெண்ட்டில் போட்டுவிடுங்க பார்க்கலாம். சுதந்திரத்தின் போது ஏற்றப்பட்ட முதல் கொடி எங்கு நெய்யப்பட்டது? இது உங்களுக்கான கேள்வி, கமெண்ட்டில் போட்டுடணும். சரி, அடுத்த வினா பாருங்க. மாநிலத்துடைய நலன் காக்கும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடும் இடம் எது? மாநிலத்தின் நலன் காக்கும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடும் இடம். இதற்கான விடை சட்டமன்ற கீழவை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் கீழவையில் தான் இருப்பாங்க. அடுத்த வினா பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: இந்தியாவில் 28 மாநிலங்களும் 9 யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. காரணம், தனித்தனியாக நிர்வாக அமைப்பு இவற்றிற்கு உண்டு. இதற்கான விடை என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? இந்தியாவில் 28 மாநிலம் இருக்குது, 9 யூனியன் பிரதேசம் இருக்குது. கூற்று கரெக்டு, காரணமும் கரெக்டு. ஏன்னா தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் நிர்வாக அமைப்பு வச்சுருக்காங்க, அதனால தான் இப்படிலாம் பிரித்து வச்சுருக்காங்க. அப்போ கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம்தான். அடுத்த வினா பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: புதுடெல்லியை தலைமையிடமாக கொண்டு மத்திய அரசு செயல்படுகிறது. காரணம், இந்தியாவில் நாடாளுமன்ற மக்களாட்சி முறை காணப்படுகிறது. இந்த ரெண்டில் எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும்.
சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? கூற்றும் சரி, காரணமும் சரி. புதுடெல்லியை மையமாக கொண்டு தான் மத்திய அரசு செயல்படுது. ஒவ்வொரு மாநில அரசும் அந்தந்த மாநிலத்தில் இருக்கும். இந்தியாவில் நாடாளுமன்ற மக்களாட்சி முறை காணப்படுகிறது. அப்போ இரண்டுமே சரி, சரியான விளக்கம்தான். அடுத்த வினா பாருங்க. மாநில ஆளுநரை நியமிப்பவர் யார்? ஒரு மாநிலத்துடைய ஆளுநரை நியமிப்பவர் யார்? இதற்கான விடை குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். அடுத்த வினா பாருங்க. ஆளுநராக எத்தனை வயது நிறைவடைந்தவராக இருக்க வேண்டும்? ஒருத்தரை ஆளுநராக அப்பாயின்மெண்ட் பண்ணணும். அப்போ அவருக்குன்னு ஏஜ் லிமிட் இருக்குது. எத்தனை வயது நிறைவடைந்தவராக இருக்க வேண்டும்? அதாவது முடிஞ்சிருக்கணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை 35 வயது முடிந்திருக்க வேண்டும். 35 வயது நடந்துக்கிட்டு இருந்தால் அவரை ஆளுநராக போட முடியுமான்னு கேட்டால் போட முடியாது. 35 வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். நோட் பண்ணிக்கோங்க, 35 முடிஞ்சிருக்கணும். அடுத்த வினா பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: ஆளுநர் முதலமைச்சருடன் ஆலோசித்து அமைச்சரவையை உருவாக்குவார். காரணம், பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஆதரவு பெற்றவர் முதலமைச்சர் ஆவார். இதில் எது கரெக்டுங்க? சரி, விடை பார்க்கலாங்களா? விடை கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். அதாவது பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஆதரவு பெற்றவர் தான் முதலமைச்சராக ஆவார். அப்படி முதலமைச்சராக வர்றவர் கூட ஆலோசித்து தான் ஆளுநர் அமைச்சரவையை உருவாக்குவார். அப்போ இரண்டுமே சரி, சரியான விளக்கம்தான். அடுத்த வினா பாருங்க. ஆளுநருக்கான தகுதிகளில் தவறானது என்ன? ஒருத்தர் ஆளுநராக மாறணும், அப்போ அவருக்குன்னு தகுதி இருக்குது. இங்கே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? ஆளுநராக வேணும்னா 35 வயது நிறைவடைந்தவராக இருக்க வேண்டும். கரெக்டு. வாழ்வில் சிறந்த நிலையில் இருக்க வேண்டும். கரெக்டு. எந்தவித வருவாய் தரும் அரச பதவியில் இருக்கக்கூடாது. கரெக்டு. சொந்த மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். தவறு. ஒருத்தர் சொந்த மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தார்னா அவர் ஆளுநராக போட மாட்டாங்க. அப்போ இந்த பாயிண்ட் தான் தவறு. அடுத்த வினா பாருங்க. சட்டமன்ற உறுப்பினராக எத்தனை வயது நிறைவடைந்தவராக இருக்க வேண்டும்? ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினராக மாறப்போகிறாரு, அப்போ அவருக்கு எத்தனை வயது கம்ப்ளீட் ஆகிருக்கணுங்க? ஆளுநர்னா 35 வயது, சட்டமன்ற உறுப்பினர்னா 25 வயது. 25 வயது நிறைவடைந்ததான் அவர் சட்டமன்ற உறுப்பினராக மாற முடியும். அடுத்த வினா பாருங்க. சட்டமன்ற மேலவை உறுப்பினராக எத்தனை வயது நிறைவடைந்தவராக இருக்க வேண்டும்?
நம்ம முன்ன பார்த்தது சட்டமன்ற உறுப்பினர்னா கீழவை உறுப்பினர். கீழவை உறுப்பினர்னா 25 வயது கம்ப்ளீட் ஆகியிருந்தால் போதும். அதுவே மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்படணும்னா 30 வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. கீழவைனா 25 வயது, மேலவைனா 30 வயது, ஆளுநர்னா 35 வயது. அடுத்த வினா பாருங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத உறுப்பினர் யார்? கீழே இருக்கிற 4 உறுப்பினர்களில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத உறுப்பினர் யார்? விடை பார்க்கலாங்களா? முதலமைச்சர், இவரும் சட்டமன்ற உறுப்பினர் தான், மக்கள் தான் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. சட்டமன்ற உறுப்பினரையும் மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. அமைச்சராக இருப்பவரும் சட்டமன்ற உறுப்பினர் தான், இவரையும் தேர்ந்தெடுப்பாங்க. சட்ட மேலவை உறுப்பினர், சட்ட மேலவை உறுப்பினரை மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. மறைமுக தேர்தல் மூலமாகத்தான் இவங்க தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அதனால் இதுதான் தவறு. அடுத்த வினா பாருங்க. ஆளுநரால் நியமிக்கப்படாதவர் யார்? கீழே இருக்கிற 4 பேரில் யார் ஆளுநரால் நியமிக்கப்படாதவர்? ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு டெஸ்ட்டை பற்றி சொல்லிட்டேன். ஊடகமும் ஜனநாயகம்னு ஒரு பாடம் இருக்குது, அதை படிச்சுட்டு வந்துங்க. இரவு 9 மணிக்கு யூடியூப்பில் வீடியோவில் டெஸ்ட் நடக்கும். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? மாநில பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர், அதாவது TNPSC தலைவரை ஆளுநர் தான் நியமிப்பார். மாநில அரசு பல்கலைக்கழக வேந்தர், வேந்தரை நியமிக்க மாட்டார். ஏன்னா வேந்தர் யார்? வேந்தர் என்பவரே ஆளுநர் தான். மாநிலத்தில் இருக்கிற அரசு பல்கலைக்கழகங்களின் வேந்தர் ஆளுநர். அதனால் அவர் வேந்தரை நியமிக்க மாட்டார். அவர் துணை வேந்தர்களை தான் நியமிப்பார். துணை வேந்தர். அதனால் இந்த பாயிண்ட் தவறு. மாநில தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பார். மாநில தலைமை வழக்கறிஞரை தேர்ந்தெடுப்பார். அப்போ இங்கே இரண்டாவது ஆப்ஷன் தான் தவறு. அடுத்த வினா பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: மாநில அரசாங்கத்தின் அனைத்து நிர்வாகத்துறை நடவடிக்கைகளும் ஆளுநர் பெயரால் நடைபெறுகின்றன. காரணம், மாநில நிர்வாகத்துறையின் உண்மையான தலைவராக ஆளுநர் செயல்படுகிறார். இதில் எது கரெக்டுங்க? விடை பார்க்கலாங்களா? விடை கூற்று சரி, காரணம் தவறு. அதாவது மாநிலத்துடைய அனைத்து நிர்வாகத்துறை நடவடிக்கைகளும் ஆளுநருடைய பெயரால் தான் நடக்கணும், கரெக்டு. ஆனால் நிர்வாகத்துறையுடைய உண்மையான தலைவராக இருப்பவர் ஆளுநர் கிடையாது. யார் இருப்பாங்க? முதலமைச்சர் தான் உண்மையான நிர்வாகியாக இருப்பார். ஆளுநர் வந்து பேரளவுக்குத்தான் நிர்வாகியாக இருப்பார். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கூற்று மட்டும்தான் சரி, காரணம் தவறு. அடுத்த வினா பாருங்க. உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது என்ன? உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்கார் இல்லைங்களா, அவருடைய ஓய்வு பெறும் வயது.
விடையை பார்க்கலாங்களா? விடை 62 வயது. 65 வயதுனா உச்ச நீதிமன்ற நீதிபதி. உச்ச நீதிமன்றத்தில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு தான் ஓய்வு பெறும் வயது 65. உயர்நீதிமன்றம்னா 62 வயது. அடுத்த வினா பாருங்கள். இதெல்லாம் வந்து புக் பேக் கொஷினுங்க. இனிமேல் வரதெல்லாம் புக் பேக் கொஷின் தான். இந்தியாவில் உள்ள மொத்த மாநிலங்களின் எண்ணிக்கை எத்தனை? முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம், 28 மாநிலம் இருக்குது, 9 யூனியன் பிரதேசம் இருக்குது. அடுத்த வினா பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: உயர்நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகளின் எண்ணிக்கை எல்லா மாநிலங்களிலும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. காரணம், குடியரசுத் தலைவரால் தலைமை நீதிபதி நியமிக்கப்படுகிறார். இதில் எது கரெக்டுங்க? விடை பார்க்கலாங்களா? விடை கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம்தான். அதாவது உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதி எண்ணிக்கை எல்லா மாநிலத்திலையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு 50 பேர் இருக்காங்கன்னா ஆந்திராவில் 40 பேர் இருக்கலாம், 60 பேர் கூட இருக்கலாம். ஏன்னா குடியரசுத் தலைவர் தான் எல்லாரையுமே நியமிக்கிறாரு, அவர் பார்த்து முடிவு பண்ணுறது தான். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டுமே சரி, சரியான விளக்கம்தான். அடுத்த வினா பாருங்க. மாநில அரசு என்பது என்ன? மாநில அரசு என்பது மாநில அரசுடைய துறைகளும் சார்ந்தது, சட்டமன்றமும் சார்ந்தது. அப்போ விடை இரண்டுமே சேர்ந்தது தான். அதாவது சட்டமன்றம் சட்டங்களை போடும், துறைகள் அதை நிறைவேற்றும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா விடை இ என்பதுதான் சரி. அடுத்த வினா பாருங்க. மாநில அரசுடைய நிர்வாகத்தின் ஒட்டுமொத்த தலைவர் யார்? மாநில அரசு நிர்வாகத்துடைய ஒட்டுமொத்த தலைவர் ஆளுநர் தாங்க, ஆளுநர். அடுத்த வினா பாருங்க. முதலமைச்சர் மற்றும் ஏனைய அமைச்சர்களை நியமிப்பவர் யார்? முதலமைச்சர் மற்றும் ஏனைய அமைச்சர்களை நியமிப்பவர் ஆளுநர் தான் நியமிப்பார். அடுத்த வினா பாருங்க. முதலமைச்சர் என்பவர் யார்? முதலமைச்சர் என்பவர் பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவர் தான் முதலமைச்சர். பெரும்பான்மை பெற்ற கட்சியுடைய தலைவரை தான் முதலமைச்சராக நியமிப்பாங்க. அடுத்த வினா பாருங்க. மாநில அரசுடைய 3 முக்கிய நிர்வாக பிரிவுகள் என்னென்ன? மாநில அரசுடைய 3 முக்கிய நிர்வாக பிரிவுகள் விடையை பார்க்கலாங்களா? சட்டமன்றம், நீதித்துறை, நிர்வாகத்துறை. சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை மூணும் தான் மாநில அரசுடைய 3 முக்கிய நிர்வாக பிரிவுகள். அடுத்த வினா பாருங்க. கீழ்காணும் வாக்கியங்களில் தவறானவை எவை? இந்த 4 வாக்கியங்களில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா?
ஆளுநராக இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். கரெக்டு. 25 வயது நிரம்பியிருப்பவராக இருக்க வேண்டும். தவறு. ஆளுநராக 35 வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். நல்ல மனநலம் உடையவராக இருத்தல் வேண்டும். லாபம் தரும் எந்த பதவியிலும் இருத்தல் கூடாது. கரெக்டு. அப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஆப்ஷன் தான் தவறு. அடுத்த வினா பாருங்க. கீழ்காணும் வாக்கியங்கள் சரியா தவறா என்பதை ஆராய்க. 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும், எது தவறு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா புக் பேக் கொஸ்டின் தான். சரி, விடையை பார்க்கலாங்களா? பாயிண்ட் நம்பர் 1, அரசு செயல்படுவதற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பொறுப்புடையவர்கள் ஆவார்கள். இது கரெக்டா? இது கரெக்டு, இது சரிதான். அடுத்த பாயிண்ட் பாருங்க. ஆளுங்கட்சி உறுப்பினர்களை சாராத அனைத்து சட்டமன்ற அல்லது அரசியல் கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் என்று அழைக்கப்படுவார். இங்கே வந்து வேர்டிங் மாறி மாறி வந்திருக்கு. அதாவது ஆளுங்கட்சியை சாராதவர்கள் எதிர்க்கட்சி என்று அழைக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பாயிண்ட்டும் கரெக்டு தான். சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களுடைய பிரதிநிதிகள் அல்லன்னு கொடுத்துருக்காங்க. தவறு, மக்களுடைய பிரதிநிதிகள். அடுத்த வினா பாருங்க. ஈரவை என்பதற்கு சரியான விளக்கத்தை தேர்ந்தெடுங்க. ஈரவை என்றால் என்ன? ஃப்ரெண்ட்ஸ், இந்த 7ஆம் வகுப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு வகுப்புங்க. இதில் கஷ்டமாக கேள்வி எடுக்க முடியவில்லை. சரி, விடையை பார்க்கலாங்களா? மேலவை மற்றும் கீழவை இரண்டு அவையை கொண்ட சட்டமன்றம் தான் ஈரவை. அடுத்த வினா பாருங்க, கடைசி வினாங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: இந்தியா கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை கொண்டுள்ளது. காரணம், இந்திய அரசியலமைப்பின் அதிகாரம் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கிடையே பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு இன்னும் லைக் போடாத நண்பர்கள் லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்கப்பா, லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய ஸ்கோரையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இன்றைக்கி கம்மியாக எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு நல்லா படிச்சுட்டு வந்து நல்லா அட்டன் பண்ணி கெத்தாக கமெண்ட் போட்டு விடுங்க. Kumar 25க்கு 25 நான் எடுத்துருக்கேன் Kumar, என்ன Kumar கேள்வி கேட்குற, என்ன கஷ்டமாக கேளுப்பா அப்படின்னு கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம்தான். இந்தியாவில் கூட்டாட்சி முறை இருக்குது. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அதிகாரங்கள் தனித்தனியாக பிரித்து வழங்கப்பட்டுள்ளது. அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைய டெஸ்ட்டு சிறப்பாக முடிந்தது. நாளைய டெஸ்ட்டு ஊடகமும் ஜனநாயகமும் அப்படிங்கிற ஒரு பாடம், ரொம்ப ரொம்ப குட்டியான பாடம். அதில் எப்படி தான் கேள்வி எடுக்க போகிறேன்னு தெரில, எனக்கு தான் பயங்கர குழப்பமாக உள்ளது. நாளைக்கு எப்படியோ ஒன்று 25 கேள்வியை கொண்டு வரேன். நன்றாக படித்து விட்டு வந்து விடுங்கள். நான் புத்தகத்துடைய பக்கங்களை கம்யூனிட்டி போஸ்ட்டாகவும் போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி நமக்குன்னு டெலிகிராம் குரூப் இருக்குது, அதுக்கான லிங்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். அதன் வழியாக ஜாயின் பண்ணி கொள்ளுங்கள். அங்கேயும் நான் அந்த மாதிரி புத்தக பக்கங்களை அனுப்பி கொண்டிருக்கிறேன். சரி, ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you.